விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் திருமணமாகி கணவரை பிரிந்த இளம்பெண்ணை முகநூல் மூலம் பழகிய இளைஞர் திருமணம் செய்ய வற்புறுத்தி தீ வைத்து கொளுத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முகநூல் பழக்கம் விபரீதத்தில் முடிந்தது எப்படி?
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் முத்துக்கொத்தனார் தெருவைச் சேர்ந்தவர்கள் பெருமாள் சாமி ஜோதி தம்பதி. இவர்களுக்கு 3 பெண் பிள்ளைகள் உள்ளனர். இதில் 26 வயதான பாண்டிச்செல்வி என்பவர் திருமணமாகி கடந்த 4 ஆண்டுகளாக கணவரை பிரிந்து தாய் வீட்டில் வசித்து வந்தார். ஜவுளி கடை ஒன்றில் வேலை பார்த்து வந்த அவருக்கு மதுரையைச் சேர்ந்த குணசேகர் என்பவர் முகநூல் மூலம் அறிமுகமாகியுள்ளார். இருவரும் அடிக்கடி செல்போனில் பேசி வந்த நிலையில் நேரில் சந்தித்துள்ளனர். இந்நிலையில் கடந்த 20 நாட்களுக்கு முன்பு குணசேகரன் பாண்டிச்செல்வியை சந்தித்து தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தியுள்ளார். அதிர்ந்து போன பாண்டிச்செல்வி அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். ஆனால் குணசேகரன் விடாமல் தொந்தரவு கொடுத்து வந்துள்ளார். எரிச்சலடைந்த பாண்டிச்செல்வி தன்னை தொடர்ந்து தொந்தரவு செய்தால் காவல் நிலையத்தில் புகார் அளித்து விடுவேன் என எச்சரித்ததாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த குணசேகரன் மண்ணெண்ணெய் கேனுடன் அவரது வீட்டிற்கே சென்றுள்ளார். கடைசியாக ஒருமுறை பாண்டிச்செல்வியிடம் திருமணம் செய்து கொள்ளச் சொல்லி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். ஆனால் பாண்டிச்செல்வி அப்பொழுதும் மறுப்பு தெரிவிக்கவே ஆத்திரமடைந்த குணசேகரன் தான் கொண்டு வந்திருந்த மண்ணெண்ணெயை பாண்டிச்செல்வி மீது ஊற்றி நொடிப்பொழுதில் தீ வைத்துவிட்டு அங்கிருந்து தப்பியோடிவிட்டார். இதில் பாண்டிச்செல்விக்கு முகம் மற்றும் கைகளில் தீக்காயம் ஏற்பட்டது. வீட்டில் இருந்த பொருட்கள் அனைத்தும் எரிந்து நாசமானது. அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம்பக்கத்தினர் பாண்டிச்செல்வியை மீட்டு ராஜபாளையம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தெற்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய குணசேகரனை தேடி வருகின்றனர். முகநூல் பழக்கம் விபரீதத்தில் முடிந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.